ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து எதை பற்றி சொல்ல போகிறேன் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டை வந்து எல்லாமே வந்து டை அடிக்கிறது வந்து இப்போ ரொம்ப சகஜமாகிடுச்சு. அதனால் வந்து நேச்சுரல் அப்படின்னு வந்து டையில் எழுதியிருந்தாலும் அதுலேயும் வந்து நம்மளுக்கு வந்து chemical கலந்துருப்பாங்க. அந்த கெமிக்கலையும் நம்ம எப்படி கம்மி பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்களும் இதை பார்த்து நீங்களும் அப்படியே வந்து நீங்களும் செய்யுங்க. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க. இது வந்து பார்லரில் வந்து நாங்கள் பண்ணுறது, இதை வந்து வெளியே யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை எல்லாத்துக்கும் சொல்லுவோம் அப்படின்னு தான் வந்து நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை எல்லாத்துக்கும் சொன்னால் வந்து நம்மளே வந்து சில ரகசியத்தையெல்லாம் வச்சுருந்தா வந்து அது ஒன்றுக்கும் யூஸ் ஆகாது பாருங்களேன். அதை எல்லாத்துக்குமே நம்ம சொல்லுவோம் அப்படின்றதுனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை பார்த்து நீங்களும் யூஸ் பண்ணி அதே மாதிரி பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் ஹேரு, ரொம்ப நல்லா இருக்கும். அதை யூஸ் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் இந்த டை தான் பாக்கெட் டை நான் யூஸ் பண்ணேன். ஹென்னா ஒரு ஸ்பூன் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் பாக்கெட் டையை பிரித்து நான் இதில் போட்டுக்கிட்டேன். அந்த ஹென்னா பவுடரையும் போட்டுக்கிட்டு ரெண்டுத்தையும் பச்சை தண்ணி ஊற்றி தான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நான் இப்போ அப்ளை பண்ணுறேன். இப்போ மாடலாக உட்காந்துருக்கிறது எங்கள் அப்பா தான். யூடியூபுக்கு மாடலாக யாருமே வரமாட்டேங்கிறாங்க. அதனால எங்கள் அப்பா தான் இப்போ மாடலாக உட்காந்துருக்காரு. அவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இது மாதிரி பார்ட்டிஷன் பிரித்து பிரித்து நான் டை இப்போ நான் அப்ளை பண்ணுறேன். டை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 3/4 மணி நேரம் நம்ம வெயிட் பண்ணி குளிச்சிடணும். ரொம்ப நேரம் நம்ம வந்து ஹேரில் வச்சுருக்கக்கூடாது. சில பேர் வந்து ஹேரில் அப்படியே வச்சுருந்துட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து குளிக்கிறாங்க. அது மாதிரியெல்லாம் குளிக்கக்கூடாது. நான் அசிட்டோன் போட்டு இப்போ நல்லா க்ளீன் பண்ணுறேன். அது மாதிரி நீங்களும் நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. 3/4 மணி நேரம் கழித்து ஹேர் வாஷ் பண்ணிட்டாரு. எவ்வளோ சூப்பராக எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பேக்கெட்டை எங்கள் அப்பா ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுறாரு.
கணக்கு வச்சுக்கிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். அப்போ வந்து அந்த டையோட chemical பவர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாகும். நம்ம வந்து ஹென்னா பவுடர் போடுறனால என்ன ஆகும், ஹேரும் வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்து நல்லா சில்கியாகவும் இருக்கும், நல்லா இருக்கும், நேச்சுரல் கலர் இருக்கும். ரொம்ப சில பேர் வந்து டை அடித்தோம் அப்படின்னா நல்லா பிளாக் கலரில் இருக்கும் பாருங்கள். இது வந்து நேச்சுரல் கலர்லேயே இருக்கும், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். அவங்களே வந்து பார்த்தா வந்து செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த வெயிலுக்கும் நீங்கள் இது மாதிரி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூலிங்காகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஹேரு செம்மையாக இருக்கும். நீங்களும் அதை யூஸ் பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வணக்கம்.